ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Dr Sagul Ramanujam Mugunthan. நீங்கள் ரெகுலராக buds use பண்ணி காது க்ளீன் பண்ணுவீங்களா? இதை யூஸ் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, காதில் வந்து நிறைய அழுக்கு சேரும், buds use பண்ணி ரெகுலராக காது க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பட் அது மாதிரி கிடையாது. நேச்சுரலாகவே நம்ம காதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெளிக்காது, இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடுக்காது உள்காது அப்படின்னு இருக்கும். வெளிக்காதையும் நடுக்காதையும் பிரிக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு டிம்பானிக் மெம்பரேன்னு சொல்லிட்டு காது சவ்வு இருக்கும். நேச்சுரலாகவே வெளி காற்றுல இருந்து வரக்கூடிய கிருமி டஸ்ட்டு எல்லாமே வந்து நம்மளுடைய காதுக்குள்ளே போகும். அப்படி உள்ளே வர டஸ்ட்டு கிருமி எல்லாத்தையும் வந்து இந்த காதுக்குள் பக்கமாக ஒரு மெழுகு மாதிரியான ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து காற்று மூலமாக ஏதாச்சும் டஸ்ட்டு வருது, கிருமி வருது அப்படின்னா இது வந்து பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதில் ஒட்டிக்கும். ஒன்ஸ் ஒட்டிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காதுக்குள்ளார சின்ன சின்னதாக வந்து ஹேர்ஸ் இருக்கும், அதாவது முடி இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு கிருமி வந்து இந்த இடத்துல ஒட்டிக்கிச்சு அப்படின்னா இந்த ஹேர்ஸ் வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி அந்த கிருமி வந்து வெளியே தள்ளும். அந்த கிருமியாக இருந்தாலும் சரி, டஸ்ட்டாக இருந்தாலும் சரி, தானாகவே வெளியில் வந்துடும். இப்போ நீங்கள் வந்து ஏர்போர்ட்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு இடத்துல வந்து சுகேஸ் வச்சோன்னா அது அப்படியே பெல்ட் நவுத்திட்டே வரும் இல்லையா? அதே மாதிரி காதுக்குள்ளார வந்து உள்ளே போகிற அந்த டஸ்ட்டு கிருமிகள் எல்லாத்தையுமே வந்து அந்த மெழுகு லேயர் வந்து ட்ராப் பண்ணி ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து அதை அப்படியே வெளியில் கொண்டு வந்துடும். நீங்கள் வந்து காதுக்குள்ளார இப்போ டஸ்ட்டு சேருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பட்ஸை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த மெழுகு போதும் இருக்கிற அந்த லேயர் வந்து ஃபுல்லாக போயிடும். ஸோ நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் வந்து போயிடுது. அப்போ என்ன ஆகும், இப்போ உள்ளே வர கிருமிகள் வந்து இப்போ கிருமி டஸ்ட் எல்லாமே வந்து மூவ் ஆகி வரும். பட் இதுக்கப்புறம் வந்து மூவ் ஆகாது. ஏன்னா இந்த இடத்துல ஹேர் ஃபாலிகல்ஸ் மெழுகு எதுவுமே இல்லை. அது மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மெழுகு எல்லாமே வந்து இங்கேயே சேர்ந்துரும். இதைத்தான் வந்து நம்ம வேக்ஸ் அப்படின்னு சொல்றது. நீங்கள் அடிக்கடி வந்து பட்ஸை போட்டு காது க்ளீன் பண்ணுறதுனால தான் காதுக்குள்ளே நிறைய அழுக்கு சேரும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் விட்டாலே காதில் இருக்கிற அழுக்கு தானாக வெளியில் வந்துடும். அதுதான் வந்து நேச்சுரல் மெக்கானிசம். ஸோ கண்டிப்பாக இந்த buds use பண்ணி காது க்ளீன் பண்ணவே கூடாது. உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக சேருது அப்படின்னா ENT doctor consult பண்ணிங்கன்னா அவங்க வந்து சிரஞ்சிங் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக் மூலமாக அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. இது யூஸ் பண்ணுறதுனால இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, சம்டைம்ஸ் வந்து நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னும் போது இதோட நேச்சுரல் அந்த ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் போயிடும். ஸோ ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ஒரு ரிஸ்க் இருக்குது. ரொம்ப டீப்பாக வந்து நீங்கள் buds வச்சு க்ளீன் பண்ணும்போது சில சமயம் காது சவ்வுல ஓட்டை விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஓட்டை வந்துச்சுன்னா காது கேட்காம போயிடும். ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து buds use பண்ணி உங்கள் காதை க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து அந்த பழக்கத்தை விட்டுருங்க. அது உங்களுக்கு நல்லது, உங்களோட காதுக்கு நல்லது. ஸோ இப்போ சொல்லுங்கள், buds ரெகுலராக யூஸ் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.